மண்ணவன் நானும்டோட்டும் சின்னவன் ஆளுமோ மண்ணில் பிறந்தாலே மறுபடி மண்ணுக்கு இறைதான் இந்த புத்தி அப்பவே இருக்கணும் யாரா மன்னவண்ணான சாமி மன்னவன் நானும் ஐயா பசி தாழ முடியல ஐயா சாமி மன்னவன் நானும் ஐயா பசி

கண்டு தெரிஞ்சவனே தினறா நான் எங்கே போறப்போ அண்ணா டா கண்ணா சரி என் கூட வர்றியா சோர் போட சொல்றேன் வீடு எவ்வளவு தூரம் இருக்கும் இருந்து ஒரு ரெண்டு மைல் இருக்கும் தூமை உம் சோறுன்னா பத்து மைல் பறப்பேன் ஏப்பா டேய் அழைச்சிட்டோம் தோழண்ணே பார்த்து பிடிச்சின்னு போங்கடா ஏப்பா டேய் முள்ள முள்ள தம்பி ஸ்பீடு முல்லமா படா ஏப்பா டேய்

இவன் குபேர மச்சம் போட்டி தூக்கின வந்து எட்டனா வாங்குறான் பிச்சைக்கார பையன் ஒண்ணு தூக்காம சோறு வாங்குறான் உன்னை விட பெரியவன் தான் போடா போட நீ இப்படி பேசுறதுனால தான்டா கடவுள் உன்னை இப்படி ஆக்கி வச்சிருக்கான் டாப்ல வச்சிருக்காரு எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு போடா பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி பேசுறானுங்க கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான் ஒரு இடத்துல உதச்சி தள்ளுவான் இந்த பயலுக்கு அதான் அது

அவன் உனக்கு திமிருங்கிறான் உனக்கு திமிரு என்ன நீ ஏன் எடுத்த உடனே எட்டுனா கொடுக்குற நாலுலாம் கொடுத்துட்டு சத்தம் போடும்போது கூட நாலுலாம் கொடுத்தா ஒழுங்க போயிருப்போம் இல்லை எடுத்த உடனே எட்டுனா கொடுக்குறேன் அதான் குடையிறான் உன்னை போட்டுக்கிட்டு அது இருக்கட்டும் சோத்தை போட்டு போகிறேன் எப்பா வீட்டில் யாரும் இல்லை ம் வந்த உடனே போட சரி சரி சோறு போடுறதும் போடுறேன் கொஞ்சம் கறி சோறாக போட்டு தம்பி சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆக்கியப்பா நாங்கள் கறி சாப்பிட்றது இல்லையாப்பா

இதெல்லாம் சொன்னால் சோறு போடுறீங்களா இல்லையா இது வேற தகுந்தாரு எப்பா ஏதாவது ரெண்டு விஷத்தை போட்டு விடுறாப்பா நான் போகிறேன் எனக்கும் வாய் சும்மா இருக்காது எப்பவும் நமக்கு இந்த வம்பு ஐ லவ் யோ லவ்யோ ஏ நீ உண்மையிலேயே பெரிய ஆளப்பா நீ ஒருத்தன் வேண்டாம் போய் சொல்ற இப்போதுதான் தெரியுமா என்ன காந்தா இறந்து விட்டார்த்தா இறந்து விட்டார் ஐயா ஐயா யார் இறந்த ஒரு சினிமா ஸ்டார் காந்தான் ஒரு செத்து போயிட்டார்

இனி வாழ்க்கைக்கு ஏற்ற நிலை இருக்குமா என்பதை எண்ணிப்பார் வேண்டா வேண்டாம் எனக்கு இந்த நாட்டிலே நீ போட்டு பிச்சை எடுத்து சாப்பிட முடியாத இந்த கைகள் தலையிட்ட நிற்க முடியாத இந்த கால்கள் இவற்றின் ஆதாரத்திலே நிற்கும் இந்த எலும்பு கூடு அவற்றிலே ஒட்டிக்கொண்டு இருக்கும் உயிர் இவனை கேளிரான் உன் இளமைக்கு தகுந்த இன்பம் அளிக்க முடியுமா என்னால் யோசித்துப் பார் வேண்டாம் நான் சன்னொரி போல் செய் மனவார சொல்லுகரே மனவார சொல்லுகரே நீ பாலும் ஏ மனம் தூய் ஆகி வேண்டாம் வேண்டாம் மோகன் வேண்டாம் மோகன் மக்கள் இயேசுவர்கள் மோகன் மக்களை பற்றி கவலைப்படாதே பாலோ அனூர் இந்த நாட்டு மக்களை பற்றி என்றேமே கவலைப்படாதே பாலோ ஆரம்பத்திலே தூற்றுவார்கள் பிறகு போற்றுவார்களா இந்த மக்கள் என்னுடைய அனுமதி கொண்டு வா உன் கையை கொண்டு வாண்டு வாங்குவாங்க சந்தோஷத்துடன் சாவே நிம்மதியுடன் சாவே என் வேலை முடிந்து விட்டது என் வேலை முடிந்து விட்டது ஐயா பெரியவர்களே மதத்தை காக்க புறப்பட்ட மதிவானே சமுதாயத்தை காக்கும் சர்வ வல்லவர்களே என் தாய்மார்களே நீங்கள் சொல்லுங்கள் இந்த நிலைமையிலே இவர்களுக்கு நான் மறுமணம் செய்து வைத்தது தவறா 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 தமிழ் மறையிலே பிறந்த ஒருவன குற்றம் கூற மாட்டான் குற்றம் கூற மாட்டான் இம்மாதிரி மறுமணங்கள் செய்யப்படாவிட்டால் என்னை போன்ற கண்மூடிகளின் செய்கையினால் எத்தனையோ உத்தம மனைவிகள் தங்கள் உணர்ச்சிகளை அடக்க முடியாது தவறிவிட்டு அவமானம் வந்து விடுமோ என்று அலறி துடித்துக் கொண்டு ஆத்திலும் குளத்திலும் ஒரு கயத்திலும் தங்கள் ஆவியை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இனியாவது அந்த கொடுமை நீங்கட்டும் அழுத அழுது தங்கள் ஆவியை போக்கும் அவளை பெண்கள் வாழ்க்கையினை தலைக்கட்டும் எத்தனையோ லட்சக்கணக்கான பெண்கள் சிந்தும் ரத்த கண்ணீர் இனி மேலாவது நிற்கட்டும் எனக்கு ஒரே ஒரு உபகாரம் செய்யும் உபகாரம் எனக்கு அல்ல இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய நான் எந்த நிலையில் இருக்கிறேனோ அதே மாதிரி ஒரு சிலை செய்து இந்த நகரின் நடுவீதலை வெய்யடா பாலு அதை அனுதினமும் பலரும் வந்து பார்க்கட்டும் உன்னை போன்ற உத்தவர்கள் பார்த்து காறி அதன் முகத்திலே துப்பட்டும் சந்திராவை போன்ற கற்பரசிகள் வாழ்க்கை வளம் பெற அது ஒரு வழிகாட்டியாகும் இருக்கட்டும் காந்தாவை போன்ற சண்டாளிகள் மனம் உடைந்து சாகட்டும் வருங்கால வாலிப மைனர்களுக்கு அது ஒரு ஞாபக சின்னமாகவும் இருக்கட்டும் வெய்யா பாலு அவ்வளவுதான் என் வேலை முடிந்து விட்டது நான் போகிறேன் எங்க போகிறேன் இந்த எங்கே போகிறேன் என்றா கேட்கிறாய் என்னை எங்கே போகிறேன் தெரியுமா என்றும் திரும்பி வர முடியாத அங்கே போன்ற எதிர்பார்த்து கொண்டிருப்பேன் தலைமை தாங்க ஐயா நாகரிக உலக வாலிபர்களே சீடர்களே உங்களுக்கு தான் சொல்லுகிறேன் உங்கள் மனங்களை வீட்டிலே தவிக்க விட்டுவிட்டு பேசை விடையென்று இருக்கும் ஆசை விரும்புகளை உங்கள் வாவைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டு இருப்பேன் சேருங்க வா என் கதையை இந்த நாட்டிலே தினம் தோறும் சொல் திறந்தட்டு மக்கள் என் கதை பட்டி தொட்டிகளிலே சொல் பல நகரங்களிலே சொல் உலகத்திற்கே பரப்படா என் கதையை உலகத்திற்கே பரப்படா என் கதையை உலகத்திற்கே பரப்படா என் E